ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 510வது நாமாவளியாக ஓம் புண்ணியபராயணாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி புண்ணிய காரியங்களிலேயே பற்று உள்ளவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் புண்ணிய ஸ்வரூபமாக, புண்ணிய ரூபமாக, புண்ணியத்தினுடைய இருப்பிடமாக இருக்கிறதெல்லாம் ஒவ்வொரு நாமாவளியும் அழகாக வர்ணிக்கிறது. இந்த நாமாவளி பராயணம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கடைசி இலக்கு, அதாவது முடிவு அப்படின்னு அர்த்தம். கடைசி இலக்கு அதாவது லட்சியம். எதில் லட்சியமாக இறைவன் இருக்கார்னா இந்த புண்ணிய காரியத்தில் தான் இறைவன் லட்சியமாக இருக்கார். அந்த புண்ணியத்தை செய்வதற்காகத்தான் குமார பரமேஸ்வரனாகவே வெளிப்படுறார். அதனால தான் முருகனுக்கு பிறப்பு இறப்பு இதெல்லாம் கிடையாது. பெம்மான் முருகன் பிறவான் இரவான் அப்படின்னு அனுபூதியில் சொல்கிறார் இல்லையா? அப்போ ஒரு காரியத்தை செய்வதற்காக அசுர சக்திகளை எல்லாம் அழித்து நல்ல சக்திகளை வளர்விப்பதற்காக, வாழ வைப்பதற்காகவே குமார பரமேஸ்வரன் எல்லா காரியத்தையும் செய்கிறார். அதுதான் இந்த ஸ்காந்தம், ஒரு ஸ்கந்த புராணம். அப்பேற்பட்ட அந்த ஸ்கந்த புராணம் எப்பேற்பட்டது அப்படின்னா, ராமாயணத்தில் விஸ்வாமித்திரர் ராமர் லக்ஷ்மணர்களுக்கு சொல்லிட்டு போகிறார். அப்படி அந்த ஸ்காந்தத்தினுடைய முருகப்பெருமானுடைய அவதார மகிமைகளை பற்றி எல்லாம் ராமாயணம், மகாபாரதம் எல்லாத்துலேயுமே ஸ்காந்த புராணம் வருது. பாரதத்தில் பார்த்தோம் அப்படின்னா துரியோதனன் பீஷ்மருக்கு சேனாதிபதி பட்டம் கொடுக்குறார். அப்போ அந்த பட்டத்தை ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடி பீஷ்மர் சக்தி பாணியும் சேனாதிபதியுமான முருகனுக்கு நமஸ்காரம் அப்படின்னு அவருக்கு நமஸ்காரம் செஞ்சுட்டு தான் அந்த சேனாதிபதி பொறுப்பையை ஏற்றுக்கிறார். நம்ம கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில் சொல்லும் பொழுது சேனானீனாம் அகம் ஸ்கந்தஹா அப்படின்றார். சேனாபதிகளுக்குள்ளே நான் முருகனாக இருக்கேன் அப்படின்றார். அப்போ இந்த ஸ்கந்தனுடைய புகழ் ஒவ்வொரு யுகம் யுகமாக வந்துட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ அந்த ஸ்கந்தர் எதை செய்கிறார் அப்படின்னா, புண்ணிய காரியத்தை செய்வதிலே பற்று கொள்ளவராக, பற்று உடையவராக, பற்று ஏற்படுத்தக்கூடிய அந்த திருவிளையாடலை உடையவராக முருகன் இந்த நாமாவளியை அவர் வர்ணிக்கிறது. புண்ணிய காரியங்களிலேயே பற்றுள்ளவர்க்கு நமஸ்காரம் அப்படின்னு அழகாக வர்ணிக்கிறது. ஓம் புண்ணியபராயணாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.